எனக்கு அருள் செய்வேன்னு கேட்டானா என்ன? அது அத்தனை பேர் ஞானிகளா? நம்ம அத்தனை ஞானிகளா என்ன? அதெல்லாம் சுத்த செய்வோனா? என்னை உள்பட நானே சாப்பிட்ருக்கேன். ஆக அத்தனை பேரும் புலால் உண்டவர்கள் தான். பல்வேறு குற்றம் செய்ததுதான். கொன்றேன் பல உயிர்களை என்றார் ராமலிங்கசாமி பட்டணத்தை சொல்வேன். கொன்றிய நானே உயிரை எல்லாம் கொன்று கொன்று பின்பு தின்றேன், அதன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றேன் சந்திக்கு, அதனால் குற்றம் பொறுப்பா என்றே உன்னை உன் திருவடி வந்தேன் சொல்வார் பட்டினத்தார். இயல்புதான், அடாது செய்திருப்பான் குற்றம் தான் ஐயா. நேற்று வரையும் செய்தேன், காமத்தால் பொருள்வெறியால் புலால் உண்டுவதால் மது அருந்துவதால் அராஜகம் செய்த குற்றவாளி தான் நான், பாவிதான் என்பதை நானும் அறிவேன், நீ அறிவீர். நான் குற்றவாளி என்பது நானும் அறிவேன், நீரும் என்னை அறிவீர். இன்று இருப்பினும் உமது புண்ணிய உன் திருவடியை நாடுகிறேன் என்று எதற்காக என் குற்றத்தை மன்னித்து என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும் என்றும் திருவடி கேட்கிறேன். ஆக எத்தனை பேர்களும் குற்றம் எந்த வகையில் ஒருவன் குற்றம் செய்திருப்பான், ஒன்று ஒரு பொருள் வெறியனாக இருப்பான், ஒன்று காமுகனாக இருப்பான், ஒரு புலால் உண்டவனாக இருப்பான், ஒரு மது அருந்தியவனாக இருப்பான், வேறு வேறு வகையான குற்றங்கள் செய்திருப்பான். அது யாரும் மறுக்க முடியாது. பல ஜென்மங்கள் செய்திருப்பான், இந்த ஜென்மம் செய்திருப்பான். இருப்பினும் அதுக்காக அவர்களை மன்னிக்கக்கூடாது என்ற அர்த்தமோ? மன்னிக்கலாம். யாரை கேட்க வேண்டும்? நான் இதனால் வரும் எந்த கடந்த காலத்தில் அறியாமை காரணமாக செய்த குற்றத்தை மன்னித்து என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும் அகத்தீசா ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகா திருஞான சம்பந்தரையா என்று கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பார்கள். தெரியும் அவர்களுக்கு, அவர்களே அப்படி வந்தவர் தானே. கொன்றேன் அநேக உயிரையெல்லாம் பின்பு கொன்று கொன்று தின்றேன், அதன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றேன் சந்நிதிக்கு, அதனால் குற்றம் பொறுப்பா என்றே உன்னை நம்பினேன் இரவாய் கட்சி ஏகமணி. காஞ்சிபுரத்தை பட்டார் பட்டினத்தார். என்ன யாய் ராமலிங்க சாமியா சொன்னார்? யார் பாடினதுன்னா ராமலிங்க சாமிகள் பட்டினத்தார் பாடு. பட்டினத்தார் அவரா பாடினார். கொன்றியே நான் உயிரை எல்லாம் பின்பு கொன்று கொண்டு தின்றேன், அதன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றியனின் சந்நிதிக்கு, அதனால் குற்றம் பொறுப்பா என்றே உன்னை நம்பினேன் இரவா கட்சி ஏகம் என்ன. காஞ்சிபுரத்தை பாடுறார். என்னையா வித்திரை பேரும் குற்றம் செய்தவர்களே, நேற்று வரை நாம் குற்றம் செய்தேன் உண்மையே, இதுவரையும் குற்றம் செய்திருப்பேன், இன்று வைத்திருக்கும் உணவு குற்றமான உணவு, சைவ உணவு அல்ல, பாவப்பட்ட உணவு தான். திருந்துகிறேன், திருந்த விரும்புகிறேன், அதுக்கு நீர் அருள் செய்ய வேண்டும். நான் புலால் உண்ணுகின்ற பழக்கத்தின் விடுபட நீர் எனக்கு அருள் செய்ய வேண்டும். அதுக்கு உன் திருவருள் துணை இல்லாமல் என்னால் முடியாது. ஏனென்றால் உணவு சுவைத்து சாப்பிட்டு விட்டேன், அந்த சுவையில் அடிமையாகிவிட்டேன், அந்த பாவத்தை சின்னத்தை செய்து விட்டேன், என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும் தாயே அகத்தீசா என்று கேட்க வேண்டும்.